திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர்கள் அந்த வீட்டிற்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள். அவர்கள் அவரை ஆராதிக்க விரும்பினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் தாய் மார்த்தாளோடு அந்த வீட்டில் இருந்ததை பார்த்தபோது அவர்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளைப்போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அவர்கள் குமாரன் இயேசுவை ஆராதித்தார்கள். ஆராதனை தேவனுக்கு செய்வது உண்டு. அவரை ஆராதிக்கிறவர்கள் அவர் தேவன் என்றும் அவர் குணம், காரியம், சரித்திரம் அதை சார்ந்து அவரை ஆராதிக்கிறார்கள். கிழக்கிலே இருந்து வந்த சாஸ்திரிகள் எந்த ஒரு மனுஷனை ஆராதிக்கவில்லை, ஆனால் தேவகுமாரனை ஆராதிக்க வந்திருந்தார்கள். இந்த குமாரன் யூதர்களின் ராஜாவும் சகல மனுஷ ஜாதிக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணக்கூடியவராய் இருக்கிறார். இந்த குமாரன் தான் ஆண்டவர் இயேசு. அவரோ தன் உபதேசத்தில், காரியத்தில், கற்பிப்பில் தம்முடைய தேவத்துவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். காலம் நிறைவேறின போது மனுஷ ஜாதியின் பாவ சுமையை தாமே சுமந்து பலியானார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நாசமாகாதபடி நித்திய ஜீவனை அடைகிறார்கள். நீங்கள் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு ரட்சிக்கப்படலாம். தேவனை உண்மையாய் ஆராதிக்கிறவர்களாகவும் நீங்கள் மாறலாம். தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாய் இருக்கிறது.